Welcome to studio news. திருக்கம் யாரை பார்க்க போகிறோம்னா, எடப்பாடி பழனிசாமி மீண்டு வர முடியாத ஒரு சிக்கலை மாட்டிக்கிட்டாரு. எடப்பாடி பழனிசாமி கூட்டணிக்கு வரணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலை உருவாயிருச்சு. ஸோ நாங்கள் பேசினாலே கூட்டணிக்கு வந்துடுவோன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா நயினார் நாகேந்திரன் சொன்னது தான் பார்த்தீங்கன்னா மிரட்டல் தோனியில் இருந்த மாதிரி வந்து கேபி முனுசாமிலாம் சொல்லியிருந்தார். பட் உண்மையிலேயே வந்து எடப்பாடி பழனிசாமி நெருக்கடியில் இருக்காரான்னு கேட்டிங்கன்னா நெருக்கடியில் இருக்கார், லாக் ஆகி உட்காந்துருக்காரு. என்ஆர் கன்ஸ்ட்ரக்ஷனில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட இடங்களில் பார்த்தீங்கன்னா ரைடு. அது பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியை நெருங்கிய உறவினர் பார்த்தீங்கன்னா ராமலிங்கம் வீடு. ஸோ லாக் பண்ணி வச்சுருக்காங்க. அது மட்டும் கிடையாது, எடப்பாடி பழனிசாமி அணியிலேயே பார்த்தீங்கன்னா பிஜேபி கூட்டணி வேணாம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு அணியும், பிஜேபி கூட்டணி வேணும்னு சொல்லிட்டு ஒரு அணியும் இருக்காங்க. இது ஒரு பிரச்சனை போயிட்டுருக்கு. விஜயை பார்த்தீங்கன்னா கூட்டணி வந்து துணை முதலமைச்சர் பதவி தரலாம்ன்ற எடப்பாடி பழனிசாமி ஒரு எண்ணத்தில் இருக்கதா சொல்கிறாங்க. இதுலேயும் மிகப்பெரிய அதிருப்தியில் வேலை பண்ணியிருக்காரு. ஏற்கனவே பாஜகவோட கூட்டணிக்குள்ளே வரல, பாஜக கூட கூட்டணிக்குள்ளே போகலான்ற மாதிரி அவரும் சொல்லிட்டு இருக்கார். அதுலேயே முரண்பாடு இருக்க ஒரு சூழ்நிலை. இன்னொரு முரண்பாடு என்னன்னா விஜய்க்கு துணை முதலமைச்சர் பதவியான்ற மாதிரி. ஏன்னா வேலுமணி என்ன நினச்சிட்டு இருக்காருன்னா, நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஆட்சி பிடிச்சா நம்ம துணை முதலமைச்சர் ஆகலான்ற ஒரு எண்ணத்தில் இருக்காரு. ஸோ அதுலேயும் செக் வைக்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி மூவ் இருக்கால. மார்ச் மாதம் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் எடப்பாடி பழனிசாமி அணியில் தனக்குன்ற ஒரு பலத்தை, அதாவது ஏக்நாத் ஷிண்டே மாறுவான்ற மாதிரி பேச்சு பொதுவாக பேசப்பட்டுச்சுல, பிஜேபி கட்சிக்கெலாம் போக மாட்டார். அதிமுகவே தனி அணியாக பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பலத்தோட பார்த்தீங்கன்னா இயங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்னொன்று என்ன பார்த்தீங்கன்னா அதிமுக ஒன்றிணைந்த அதிமுக, ஓபிஎஸ், சசிகலா எல்லாருமே இணைஞ்சாலுமே இப்போ ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா வந்து எல்லாருமே பார்த்தீங்கன்னா உண்மையிலே யூனிட்டியாக வந்து வேலை செஞ்சு ஜெயிக்கிறதுக்கான முயற்சி எடுக்க மாட்டாங்க. சும்மா பார்த்தீங்கன்னா இணைஞ்சிட்டோம், ஆனால் எல்லாருமே அவங்களுக்குள்ள உள்ளடி வேலை பார்ப்பாங்க. எடப்பாடி அணியில் பார்த்தீங்கன்னா ஜெயிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு சசிகலா, டிடிவி தினகரன், ஓபிஎஸ் எல்லாருமே உள்ளடி பார்த்து ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கம்மி அப்படின்ற ஒரு சூழ்நிலை உருவாயிடுச்சு. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ், சசிகலா அவங்களுக்கு மாற்றா பார்த்தீங்கன்னா அந்த பலத்தை வந்து சரி கட்டுறது தான் விஜயை கொண்டு வர்றாரு. விஜய் வருவாரான்னு கேட்டிங்கன்னா கூட்டணிக்குள்ளே வர்றதுக்கான வாய்ப்பு கம்மி. ஏன்னா அவர் அவர் தலைமையில் வந்து முதலமைச்சர் ஆகணும் கனவுல தான் வந்திருக்காரு. அது மட்டும் கிடையாது, விஜய் பார்த்தீங்கன்னா நூறு சீட்டு மேலே கேட்குறாரு. அதை பாத்திக்கு பாத்தி கேட்குறாரு. நூற்றி பதினேழு சீட்டு பார்த்தீங்கன்னா கேட்டுக்கதான் சொல்கிறாங்க. அப்போ அதிமுக ஏதாச்சும் பார்த்தீங்கன்னா விஜயை வந்து நெருக்கடி, அது ஒரு படியை வைக்கணும்னு பார்த்தாங்கன்னா விஜய் தனியாக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால பார்த்தீங்கன்னா விஜய்க்கு எவ்வளோ சீட்டு கொடுக்கலான்ற மாதிரி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி எண்ணத்தில் இருக்காருன்னா நாற்பது சீட்டு கொடுக்கலான்ற மாதிரி. ஆனால் விஜய் நாற்பது சீட்டுலாம் வரமாட்டேன்ற மாதிரி ஒரு விஷயம் இப்போ வெளியாயிருச்சு. ஆனால் விஜய் கூட பார்த்தீங்கன்னா பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கதா சொல்கிறாங்க. இப்போ ஓபிஎஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அதிமுக கட்சிக்குள்ளே போனாலுமே தென் மாவட்டங்களில் ஜெயிக்க முடியும். பட் இந்த ஆட்சியை பிடிக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா ஆட்சியை பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு கம்மி. ஏன்னா ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி தினகரன் தென் மாவட்டங்களில் ஸ்ட்ராங்காக இருக்காங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்களில் அவங்க கண்ட்ரோலில் அவங்களுக்கு விட்டுட்டாங்கன்னா தென் மாவட்டங்கள் நிற்கிறவங்க எல்லாருமே எடப்பாடி ஆதரவாளர் ஜெயிப்பாங்கன்ற ஒரு கேரண்டி வாரண்டி இல்லை. ஆனால் தென் மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் இங்கிட்டு தென் மாவட்டங்களில் ஓபிஎஸ் ஆதரவாளர்ன்ட்டா ஜெயிப்பாங்க. சசிகலா, டிடி தினகரன்னா தென் மாவட்டங்களில் பேஸ் பண்ணி தான் பார்த்தீங்கன்னா வேட்பாளரை முன்னிறுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா டெல்டா பகுதி, டெல்டா பகுதியில் வைத்தியலிங்கம் ஸ்ட்ராங்காக இருக்காரு. இன்னொன்று நெருக்கடி என்ன பார்த்தீங்கன்னா உங்கள் மூணு பேருமே பொறுமையாக இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் எடப்பாடி பழனிசாமி மேலே மிலானின்றவன் சொ போட்ட வழக்கு தான். ஸோ அது வந்து விசாரிக்க தடையில்லை. அது என்ன வழக்கு பார்த்தீங்கன்னா இந்த பிரமாண பத்திரத்தை தவறான தகவல் கொடுத்ததா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடும் போது பிரமாண பத்திரத்தை தவறான தகவல் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு தான் வழக்கே. அந்த மூல வழக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் மொதல் வந்து விசாரிக்கலாம் சொல்லியிருந்தாங்க, தடை வாங்கியிருந்தாங்க. இப்போ அந்த வழக்கை பார்த்தீங்கன்னா விஸ்வரூபம் எடுத்துருச்சு. விசாரிக்கலாம்ன்ற மாதிரி சொன்னால எடப்பாடி பழனிசாமி ஒருவேளை தவறான தகவல் கொடுத்துருந்தா சிக்கலாக போயிடும், எம்எல்ஏ பதவி முறைக்கொண்டு பார்த்தீங்கன்னா பறி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் கிடையாது, போட்டியிட முடியாத எம்எல்ஏ எலெக்ஷனில் போட்டியிட முடியாத ஒரு சூழ்நிலை உருவாயிரும்ன்றாங்க. அப்போ எல்லா பக்கமும் எடப்பாடி பழனிசாமி லாக் பண்ணி வச்சிருக்கதா ஒரு லாக் ஒரு நெருக்கடியான ஒரு சூழ்நிலை தான் இருக்காரு. அதே மாதிரி ரெண்டு அணிக்குள்ள பார்த்தீங்கன்னா பிஜேபிக்குள்ள கூட்டணி போகணும் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு அணிகளாக இருக்காங்கல்ல, இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டு ஏற்றி விட்டு எடப்பாடி பழனிசாமியை காலி பண்ண பார்க்குறாங்கன்ற மாதிரி பொதுவான ஒரு தகவலும் வெளியேற்றிருக்கு. ஸோ அந்த இன்ஃபர்மேஷன் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks.